பண்ணுறது, எப்படி உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுறது, எப்படி ஆட்டோ வித்ட்ராவல் அப்படிங்கிறதே ஆன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த JAGUAR ஆட்ஸை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ அதை போயிட்டு போய் பாருங்கள். ஸோ இது நல்ல ஒரு கம்பெனி, நல்ல ஒரு இன்கம் கொடுக்குற கம்பெனி தான். ஓகேங்களா? லாங் டைமாக ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் இதில் ஜாயின் பண்ணி லேக்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே வரீங்கன்னா ஃப்ரீயாகவே உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 540 ரூபா மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு லைஃப் டைம் நீங்கள் வந்து ஏர்னிங்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு தமிழ்நாடு பேஸ் கம்பெனி தான். ஓகே, இப்போ நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட REGISTER LINK கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து லிங்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க்கை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்னுடைய ரெஃபரல் ஐடி இருக்கும். இப்போ நீங்கள் வெரிஃபை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இந்த பேஜ் வந்துடும். கண்டிப்பாக இந்த ஜாபில் இருக்கணும்னா Aadhaar card, PAN card number கொடுத்து தான் ஆகணும். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்பீங்க. கண்டிப்பாக இதில் வந்து அதை ஸ்கிப் பண்ணக்கூடிய ஆப்ஷனே கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஆதார் பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதே நேம் கொடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு உங்கள் ஆதார் கார்டு நம்பர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பேஜை அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் பேன் நம்பர் கொடுக்கணும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு பார்த்து வெரிஃபை now அப்படிங்கிற டேபை கொடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம மெயில் ஐடி கொடுத்துட்டு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கணும். பாஸ்வேர்டு லென்த்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப ஷார்ட்டாக கொடுக்காதீங்க. கீழே பார்த்தீங்கன்னா வெரிஃபை now அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. கண்டிப்பாக 8 டிஜிட்டலுக்கு மேலே உங்கள் பாஸ்வேர்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பேக்கேஜ் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வர்றதுனால ஃப்ரீ பேக்கேஜை தான் நம்ம கிளிக் பண்ணணும். ஸோ இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஐடி பாஸ்வேர்டு, நம்ம நேம் எல்லாமே வரும். ஸோ அந்த பேஜை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா லாகின் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, ரிட்டன் டு லாகின். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நேம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணணும் உங்கள் ஃபுல் நேம், மெயில் ஐடி எல்லாமே ஷோ ஆகும். கீழே வந்து ஜெண்டர் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆனா பெண்ணான்ட்டு கொடுத்துட்டு கீழே வந்து அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் முடிஞ்சு. நம்ம வந்து ஈஸியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஆட்ஸ் வாட்ச் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி டெய்லியுமே உங்களுக்கு வந்து ஒரு பாப்பப் வரும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணி telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் டைம் உள்ளே வர்றதுனால நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து 7 ரூபா பார்க்கலாம்னு சொல்லியிருப்பேன் இல்லையா, அதை நம்ம கிளிக் பண்ணி 7 ரூபா பார்த்துக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ண, பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணுற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணும்போது வேலட் பாஸ்வேர்டையும் கரெக்டாக கொடுக்கணும். ஸோ வேலட் பாஸ்வேர்டு நீங்கள் வந்து தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களால் பேங்க் டீட்டெயில்ஸை ஆட் பண்ண முடியாது. ஸோ வேலட் பாஸ்வேர்டு வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ண முடியாது. இந்த கம்பெனி நம்மளுக்கு ஒரு வேலட் பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்க சொன்னேன் இல்லையா, அதை கொடுக்கணும். அப்படி நீங்கள் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அக்கௌண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஆட்ஸ் வாட்சிங் பண்ணணும். இதில் எப்படி விளம்பரம் பார்க்குறது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். பெரிய கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு அப்டேட்டு, இதில் வந்து சாட்டர்டே சண்டேலாம் விளம்பரம் பார்க்க முடியாதுன்னு கிடையாது. 7 டேஸுமே நம்ம வந்து விளம்பரம் பார்க்கலாம். எந்த வித விடுமுறை ஹாலிடேஸுமே இதுக்கு கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணிக்கு மேலே இதில் வந்து எந்த வித விளம்பர அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே வராது. ஸோ நீங்கள் வந்து நைட்டு லேட்டாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டிலே பண்ணாமல் உங்களுடைய ஒர்க்கை வந்து காலையில், மதியானம், சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிருங்க. நைட்டு பார்க்கலான்னு சொல்லி வச்சு மறந்துடாதீங்க. ஏன்னா இதில் டெய்லியுமே நம்ம விளம்பரம் பார்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு டெய்லி இன்கம் வந்து கிடைக்கும். இதில் ஜாயின் பண்ண எல்லாருமே காலையிலேயே இந்த டாஸ்க் வந்து முடிக்க பாருங்கள். நைட்டு பார்க்கலாம்டா, நைட்டு கரெக்டாக 11 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நம்மளுக்கு வந்து இதில் டாஸ்க் வந்து வராது. ஸோ முடிஞ்சளவு சீக்கிரமாக நீங்கள் டே டயத்துலேயே நீங்கள் வந்து பார்க்க பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போதுமே இந்த ஆப்பை லாகின் பண்ணோன்னா நம்மளுக்கு இந்த பேஜ் தான் வரும் இல்லையா? இதிலே நீங்கள் இந்த வியூ ஆட்ஸ் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வர ஸ்டார்ட் ஆயிரும். நான் வந்து 3200 ரூபா பேக்கேஜ் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு அதனால டெய்லி இன்கம் 18 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன பேக்கேஜில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் ஃப்ரீ பேக்கேஜில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு டெய்லி இன்கம் 7 ரூபா வரும். இல்லை 540 ரூபா போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி இன்கம் 10 ரூபா கிடைக்கும். இதே நீங்கள் 3600 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா டெய்லி இன்கம் உங்களுக்கு 18 ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நிறைய ரெஃபர் பண்ணுவீங்க, நல்ல டீம்லாம் கொடுப்பீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 3600 ரூபா பேக்கேஜ் போட்டுட்டு ரெஃபர் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு இன்கம் இதில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்க்க போகிறோம். அதற்கு வியூ ஆட்ஸ் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜை அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸ்க்ரால் பண்ணோன்னா இங்கே வியூ now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, அதை நாம் கிளிக் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு டைம் ஓடி முடிச்சதுக்கப்புறம் இந்த வெரிஃபை now அப்படிங்கிற டேப்பை நம்ம வந்து கிளிக் பண்ணணும். இப்போ நம்ம வந்து இங்கே ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அதையுமே நம்ம கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இப்போ கண்டினியூ டு நெக்ஸ்ட் ஆட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். சேம் நம்ம அதே மாதிரி மறுபடியும் நம்ம வந்து நம்மளுடைய இன்கம் வந்து வர வரையும் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறுபடியும் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னால அதே மாதிரி இந்த செகண்ட் முடிகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் குழப்புற மாதிரி கூட இருக்கலாம். ஒரு 2 நாள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ நம்மளுடைய இன்கம் வந்து வந்துருச்சு, நம்மளுடைய டெய்லி இன்கம் வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து வராது. சரி ஓகே, நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கீழே ஸ்க்ரால் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வெரிஃபை now அப்படிங்கிற மாதிரி இல்லை பாருங்கள். ஸோ அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுடைய போனஸ் வந்து டெய்லி இன்கம் எவ்வளோ, என்னுடைய டெய்லி இன்கம் வந்து 18 ரூபா அப்படிங்கிறது ஃபுல்லாக எனக்கு வந்து ஆட் ஆயிருச்சு. ஸோ நம்ம இப்படி தான் நம்மளுடைய டெய்லி இன்கம்மை கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கம்பெனியை பற்றி நீங்கள் முழு விவரம் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கலைன்னா டிஸ்கிரிப்ஷன் இதோட ஸோ அதோட வீடியோ லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் இதில் எப்படி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இல்லை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு பை பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் இதில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு 540 ரூபா ஐடியில் உள்ளே வந்துட்டு அதில் நீங்கள் work பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் 3600 ரூபா பேக்கேஜ் வந்து போட முடியும். எடுத்த உடனே நம்ம வந்து 3600 ரூபா பேக்கேஜ் வந்து போட முடியாது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா 1 lakh தாண்டியுமே நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் உள்ளே வரீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வர முடியும். ஃபஸ்ட்டு ஃப்ரீ பேக்கேஜில் உள்ளே வரணும். நெக்ஸ்ட் வந்து 540 ரூபா ரீசார்ஜ் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் 3600 ரூபாய்க்கு நீங்கள் அப்கிரேட் ஆகிக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி ப்ரொசீஜர் தான். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இன்னொரு வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends.